கோவை மாவட்டத்தை அதிர வைத்த ஐம்பெரும் விழா. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முக சுந்தரம் ஏற்பாட்டில் மூவாயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் ஆ.ராசா MP வழங்கினார். இனி விரிவான செய்திகள். தமிழகத்தின் கடந்த ஐம்பது ஆண்டுகால வரலாற்றை திரும்பி பார்த்தால் அதில் தமிழ்நாடு என்பதை இந்தியாவின் தனித்துவமான பகுத்தறிவை கொண்ட மாநிலமாக கட்டமைத்த பெருமை திராவிட இயக்கத்தையும் திமுகவையும் மட்டுமே சேரும். இத்தகைய மிகப்பெரிய வரலாற்றை கொண்ட திமுக கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டின் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பிறந்த நாளை மிக பிரம்மாண்டமான வகையில் தமிழகம் முழுவதும் பிறந்த நாள் விழாவை திமுக தொண்டர்கள் கொண்டாடி வருகின்றனர். கோவை மாவட்டத்தில் அமைந்துள்ள மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியின் கழக வேட்பாளரும் சமூக சேவகரும் TRS என்று அனைவராலும் அன்புடன் அழைக்கப்படும் TR சண்முக சுந்தரம் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களுக்கும் மழைவாழ் மக்களுக்கும் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை வழங்கி வருகிறார். குறிப்பாக அரசு பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவின் போது பத்து மற்றும் பன்னிரண்டு வகுப்புகளுக்கான மூன்றாயிரம் மாதிரி வினாத்தாள் புத்தகம் வழங்கியது. பொங்கல் திருநாளில் பத்திற்கும் மேற்பட்ட மலைவாழ் கிராமங்களுக்கு சென்று அந்த மக்களுடன் பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் அவர்களுக்கு தேவையான அரிசி மற்றும் மளிகை பொருட்கள், துணிமணிகள் வழங்கியது என்று மக்களுக்கு TRS தொடர்ந்து உதவிகள் செய்து வருகிறார். கடந்த வாரம் கோவை மாவட்டத்தையே அதிர செய்யும் வகையில் காரமடை அடுத்துள்ள மருதூர் ஊராட்சிக்குட்பட்ட திம்மம்பாளையம் தனியார் திருமண மண்டபத்தில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்ற ஐம்பெரும் விழாவில் திமுக செயற்குழு உறுப்பினரும் மேட்டுப்பாளையம் தேர்தல் வேட்பாளருமான TR சண்முக சுந்தரம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் நீலகிரி பாராளுமன்ற உறுப்பினரும் திமுகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவருமான ஆ.ராசா கலந்து கொண்டார்.
நம்முடைய தொகுதியினுடைய நிரந்தர பாராளுமன்ற உறுப்பினர் அருமையண்ணன் ராசா அண்ணன் ராசா டாக்டர் கலைஞருடைய அன்பு தம்பி அருமையண்ணன் ராசா, நீலகிரி பாண்டத்தினுடைய நிரந்தர உறுப்பினர் அருமையண்ணன் ராசா, ஏழை பங்காளன் அருமையண்ணன் ராசா, பாட்டாளி மக்களின் தோழன் அருமையண்ணன் ராசா. ஒடுக்க.
நலத்திட்ட உதவிகள் என்கின்ற பெயரில் நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் TRS அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த விவசாயிகளுடைய மாபெரும் மாநாட்டுக்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாவட்ட செயலாளர், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தொண்டாமுத்தூர் ரவி அவர்களே, நம்முடைய அன்பிற்குரிய அண்ணன் TRS அவர்கள் எதை செய்தாலும் திருந்த செய்பவர் மட்டுமல்ல, சிறப்பாக செய்பவர். ஆங்கிலத்திலே ஒரு காரியத்தை செய்தால் செகண்ட் டு நன் என்று சொல்வார்கள். முதலிடத்திலே தான் இருப்பார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கழகத்திலே பணியாற்றக்கூடிய ஆற்றல் பெற்றவர். இங்கே அவர் செய்த பணிகளை எல்லாம் எடுத்து விளம்பியிருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதர் கோட்டையிலே அமர்ந்து ஆட்சி நடத்துகிற போது ஏழை எளிய மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கு, அதே நேரத்தில் பெரிய பெரிய தொழிற்சாலைகள் வர வேண்டும் என்பதற்காக வெளிநாடுகளுக்கு சென்று மூலதனங்களை கொண்டு வருவது, அப்படி மூலதனங்களை கொண்டு வருவதோடு நின்று விடாமல் தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட படித்த பட்டதாரி மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவது, அப்படி வேலை வாய்ப்புகள் வழங்குகின்ற நேரத்தில் பெண்களுக்கு அதில் என்ன உரிமை என்பதை வரையறுத்து சொல்லுவது, இப்படி ஒரு முதலமைச்சர் பல கோணங்களில், ஏன் நரிக்குறவர்களுடைய வீட்டுக்கு போய் அங்கே சாப்பிட்டு விட்டு அவர்களுடைய குறைகள் என்னவென்று கேட்பது, ஒரு திரைப்படத்தை பார்த்துவிட்டு மக்கள் நல பணிக்காக பழங்குடி மக்கள் வாழ்கின்ற அந்த பகுதியிலே போய் அவர்கள் பாம்பு பிடிக்கிறவர்களாக இருக்கிறார்கள், அல்லது தேன் காட்டுப்பகுதியில் இருக்கிற தேன் மிளகு உள்ளிட்ட பொருளை எல்லாம் வசூல் செய்வர்களாக இருக்கிறார்கள். அந்த மலைவாழ் மக்களுடைய வாழ்வியல் உரிமையை பாதுகாப்பது என்று ஒரே நேரத்தில் சுற்றி சுழன்று சமூகத்தில் இருக்கிற அனைத்து பகுதிக்கும், மேல்தட்டாக இருந்தாலும் கீழ்த்தட்டாக இருந்தாலும் நடுத்தட்டாக இருந்தாலும் அல்லது பூகோள ரீதியாக ஒதுக்கப்பட்டிருக்கின்ற ஒரு ஓரத்தில் இருக்கிற மக்களாக இருந்தாலும் அவர்கள் எல்லோருக்கும் ஒரு நேரத்தில் பணியாற்றுகின்ற ஒரு முதலமைச்சரை இன்றைக்கு நாம் இந்தியாவிலே பெற்றிருப்பது நம்முடைய தமிழ்நாட்டில் தான். எனக்கு
திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி ஆர் சண்முக சுந்தரம் ஏற்பாட்டில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கினார். பால் கொள்முதல் செய்யும் விவசாயிகளுக்கு உபகரணங்கள் மற்றும் தென்னங்கன்றுகள்.
கட்டிட தொழிலாளர்களுக்கு மண்வெட்டி, சட்டி போன்ற உபகரணங்கள், முடித்திருத்தும் தொழிலாளர்களுக்கு உபகரணங்கள், எல்பிஎஃப் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு சீருடைகள், பெண்களுக்கு தையல் இயந்திரம் மற்றும் மலைவாழ் ஆதிதிராவிடர் மற்றும் பிற்படுத்தப்பட்ட பெண்களுக்கு மளிகை பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்டங்களை ஆ.ராசா MP வழங்கினார். நிகழ்ச்சியில் கோவை வடக்கு மாவட்டம் செயலாளர் தொண்டாமுத்தூர் ரவி, முன்னாள் M L A Arunkumar, S M D Kalyana Sundaram, Karamadai நகர செயலாளர் வெங்கடேஷ், நகரமன்ற தலைவர் உஷா வெங்கடேஷ் மற்றும் மகளிர் அணி திமுக கழக ஒன்றிய பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.